கன்னிராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கன்னிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. ஏன்னா கடந்த 2.5 வருடமாக பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிதாக முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ சனி பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டகசனி ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ கண்டகசனியா, அவ்வளோதான், நம்ம கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படி நிறைய நபர் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா கண்டகசனியால் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பெரிய ஆபத்து அப்படின்னு எதுவுமே வராது. ஏன்னா சிம்மராசி இருக்கக்கூடிய கண்டகசனி தான் பார்த்தீங்கன்னா இப்போ கன்னிராசிக்கு வந்திருக்குது. சிம்மராசிலையும் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக எந்த ஒரு தொந்தரவு ஆபத்து எதுவுமே கொடுக்கல. அதே மாதிரி தான் உங்களுக்கும் அதே பலனை தான் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போறார். அதனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து இருக்கிறதுனால இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. ஏன்னா கன்னிராசியுடைய அதிபதியே பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் அங்கே சஞ்சாரம் பண்றாரு. கண்டிப்பாக நீங்க கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2025 3 கிரக பயிற்சி நடக்க போகுது. சனி பயிற்சி ஆரம்பிச்சிருச்சு, அடுத்து குரு பயிற்சி, அடுத்து வந்து ராகுகேது பயிற்சி. கன்னிராசிக்காரங்க எல்லாமே பயப்படுறது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகுகேது பயிற்சி நினைச்சு தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இவங்க 2 பேருமே சேர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக பெற்று தருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. ஏன்னா இனி பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு படிப்படியாக உயரப்போகுது. ஏன்னா மே 14ஆம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது. குருவுடைய வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால குருவுடைய பார்வை டைரக்டாக கன்னிராசிக்காரர் மேல இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறார். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் அதிகரிக்கும். ஏன்னா கன்னிராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. நீங்கள் என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் கன்னிராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க.
வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு இருந்திருக்காது. நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. கடன் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. ஏன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வந்து வேற ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்ச வேலை கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சொந்த பந்தத்துக்குள்ள சுமூகமாகவே முடியும். தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கடந்த காலகட்டங்களில் ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த கம்பெனியில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே இனி கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போறீங்க. பதவி பொறுப்புகள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத கன்னிராசிக்காரங்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா திருமணமாகும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு சரியாக அமைஞ்சல. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் பிரச்சனை, சொத்து பத்து பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கன்னிராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா? அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சமூகம் நம்மளை என்ன சொல்லுவாங்க, இல்லை இந்த சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம நிறைய நபர்கள் இருக்கீங்க. நம்ம சிங்கிள் பேரண்டாகவே இருந்துக்கலாம் அப்படின்னு கூட நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டாக இருக்காது. ஆனால் உங்க என்ன எங்கே போயுமே உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாகவும் குரு பெயர்ச்சி மூலமாகவும் கண்டிப்பாக நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். காதலில் அதிகமாக வந்து முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து காதல் ராசினா அது வந்து கன்னிராசிக்காரங்க தான். கன்னிராசிக்காரனாவே 2 ஒய்ஃப் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பழக்கம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்ணும் அமையறதில்ல, அவங்க காதலையும் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசினா அது கன்னிராசிக்காரங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே செஞ்சுட்டு வரீங்க.
வரக்கூடிய நாட்களில் விரைவில் நீங்கள் வந்து காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் 100க்கு 100% உங்களுக்கு கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு பிரகாசமாகவே அமைஞ்சிருக்குது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் மீண்டும் ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்குது. கன்னிராசிக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர். அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தலையிடாமல் பார்த்துக்குங்க. இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிஞ்சிடும். அந்த மூன்றாவது நபர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மனைவிக்கு சார்ந்த குடும்பத்தில் உறுப்பினரோ இல்லை அந்த கணவன் சார்ந்த குடும்ப உறுப்பினரோ இவங்க யாருமே வந்து உள்ள வந்து ஒரு கணவன் மனைவி பிரச்சனை கூட தடையாமல் இருந்தாவே போதும். கண்டிப்பாக குடும்பம் நல்லா சுமூத்தாகவே போகும். எந்த ஒரு பிரச்சனை சண்டை சச்சரவு எதுவுமே வராது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. உங்கள் வீடுகளில் வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்கள் சொந்தக்காரர்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து யாரையுமே நம்பாதீங்க. அது என்னதான் சொந்தக்காரங்க 10 வருஷம் பழக்கமாக இருக்கட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு இந்த வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் யாரிடமும் எதையும் சொல்லாதீங்க. யாரையுமே முழு மனதாக நம்பாதீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ நீங்கள் ஒரு கன்னிராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. அந்த கடன் அப்படிங்கிறது ஒரு ஆடம்பர செலவுக்குள்ள வாங்கியிருக்க மாட்டாங்க. ஒரு குடும்ப செலவுக்காகவும் ஒரு குழந்தை குட்டிகளை படிக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து உடம்பு சரியில்லை இந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக தான் மட்டும் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அதிகமாக வந்து ஆடம்பர செலவு செய்யாத ராசினா அது வந்து கன்னிராசிக்காரங்க தான். ரொம்ப பொறுப்போடு இருப்பாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக அதில் தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. காற்று மாதிரி இவங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்த நினச்சி நிறைய கன்னிராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போக போகிறீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களாம் ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, திருமண நிலை தடை போகிறது, பிடிச்ச சொந்தக்காரங்க எல்லாமே இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கன்னிராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கன்னிராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வழிபாடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை வரக்கூடிய நாட்களில் மிகவும் அழகாக மாறும். வேலையில்லாத நபர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் முதலே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கடன் பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது கன்னிராசிக்காரங்களுக்கு. இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மாறுதல் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு வரப்போகுது.